தன்னுடைய கட்சி மேடையிலே பெரியாரை கொள்கை தலைவராக பறைச்சாற்றினார் தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். இன்றைக்கு அந்த தலைவரை மிக இழிவாக பேசியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இந்த நாட்டில் வாழ தகுதியற்ற, குறைந்தபட்ச மனித தன்மையற்ற ஒரு மனிதனாக நடமாடுகிற, இன துரோகி என்று அடையாளப்படுத்தப்படுகிற, ஒருபோதும் பெரியாரை பற்றி பேச தகுதியல்லாத அல்லது இந்த மண்ணிலே உழைத்த தியாகிகளை பற்றி பேச தகுதியல்லாத, ஈழத்தில் கொல்லப்பட்ட தமிழர்களின் ரத்தத்தையும் சதையையும் வைத்து அடகு வைத்து வியாபாரம் செய்து தன்னுடைய வயிற்றை வளர்க்கிற சீமான் மாதிரியான ஆட்களை கண்டிக்காமல் இன்றைக்கும் மௌனம் காக்கிறார் தவெகவுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள். கொள்கை தலைவராக ஒருவரை மேடையிலே தாங்கள் அதிகரிப்பது அல்லது அங்கீகரிப்பது எல்லாம் தாண்டி அந்த தலைவரை தாங்கள் ஏற்றுக்கொண்டதற்கு காரணமாக மேடையிலே பேசியது பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை, அண்ணா உட்பட கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை. ஆனால் பெரியாருடைய பெண்ணுரிமை, பெரியாருடைய சமூக நீதி, பெரியாருடைய மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெரியாருடைய ஜாதி ஒழிப்பு, பெரியாருடைய முற்போக்கு சிந்தனை என்றெல்லாம் மேடையிலே பேசி பெரியாரை கொள்கை தலைவராக முன்னிறுத்திய அந்த தலைவருக்கு எதிராக இன்றைக்கு மிக இழிவான சொற்களை, பெரியார் பயன்படுத்தாத, பெரியார் பேசாத, பெரியார் எழுதாத ஒரு சொல்லை மேடையிலே பேசி, பொதுவெளியிலே பேசி இன்றைக்கு சர்ச்சையிலே சிக்கியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை மனநோயாளிகளை உருவாக்குவதில் வல்லவரான அயோக்கியத்தனமான ஒரு நபர் சீமான் அவர்கள். ஆக பெரியாருக்கு எதிராக பேசுவது எழுதுவது என்பது கடந்த காலங்களிலே பலர் வினையாற்றிருக்கிறார்கள். பெரியாருடைய ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்துக்கு எதிராக பேசுவார்கள் அல்லது பெரியாருடைய போராட்டத்திற்கு எதிராக பேசுவார்கள். ஒருபோதும் பெரியார் சொல்லாததை, பெரியார் பேசாததை, பெரியார் எழுதாததை நம் எதிரிகள் கூட பேச தயங்குவார்கள். இன எதிரி என்று அடையாளப்படுத்துகிறவர்கள் கூட பேச தயங்குவார்கள். பெரியாருக்கு மிக நேரடி எதிரியாக இருந்தவர்கள், கருத்தியல் ரீதியாக இருந்தவர்கள், அது ராஜாஜி ஆனாலும் சரி, அன்றைக்கு இருந்த கல்கி மாதிரியான ஆட்களானாலும் சரி, அரசியலிலும் இலக்கியங்களிலும் பெரியாருக்கு நேர் எதிராக இருந்தவர்கள், தமிழர் பண்பாட்டிற்கு நேர் எதிராக இருந்தவர்கள் கூட பெரியாரை பற்றி இப்படிப்பட்ட அபாண்டமான புகார்களை சேற்றை வாரி இறக்க மாட்டார்கள். அது கடந்த கால வரலாறு. ஆனால் தன் இன நலனுக்காக மட்டுமே வாழ்ந்த அந்த நபர்கள் கூட இப்படி பேசியதில்லை. ஆனால் ஆரம்ப காலத்தில் பெரியாருடைய மேடையிலே ஏறி புகழ் பெற்று வெளிச்சமடைந்து இன்றைக்கு ஒரு இயக்கம் கட்டமைப்பதாக, அதுவும் குறைந்தபட்சம் நேர்மையல்லாத உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தமிழர்களோடு நிதி திரட்டி, திரள் நிதி என்கிற பெயரில் திருட்டு நிதி திரட்டி இன்றைக்கு தன்னுடைய வசதியான வாழ்க்கையை உருவாக்கி மற்ற பிள்ளைகளை எல்லாம் தமிழ் வழி கல்வி என்று பேசி தன் வீட்டு பிள்ளையை ஆங்கில வழி கல்வியிலே பயிற்றுவிப்பது, மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அரசு கல்வி என்று பேசுவது, தன் வீட்டு பிள்ளையை உயர் ரகமான கல்வி அதுவும் இன்டர்நேஷனல் பள்ளியிலே சேர்த்து படிக்க வைப்பது, கோவிலுக்கு சென்றால் தமிழ் மந்திரம் என்று பேசுவது, தன் வீட்டு பிள்ளையை சமஸ்கிருத மந்திரத்தோடு கொண்டு வருகிற போது அதை ஏற்று தலைவணங்கி ஏற்றுக்கொள்வது, மற்ற பிள்ளைகள் எல்லாம் மாடு வளர்க்க, ஆடு வளர்க்க, கோழி வளர்க்க, விவசாயம் செய்ய வேலைக்கு அனுப்புவது, தன் வீட்டு பிள்ளையை மட்டும் பத்திரமாக பள்ளி கல்வி கொடுத்து கல்லூரி கல்வி கொடுத்து நகர்த்துவது, இப்படியெல்லாம் பேசுகிற அயோக்கியத்தனமான ஒரு நபர். கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு கல்வியை கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை திராவிட இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மூலவேராக அமைந்தவர் தந்தை பெரியார். இந்தியா முழுவதும் இருக்கிற முன்னேற்றமும் தமிழ்நாடு அடைந்திருக்கிற முன்னேற்றத்திற்கும் முழு முதற் காரணம் தந்தை பெரியார் என்பது வரலாற்று உண்மை. எப்படி ஒரு பள்ளியிலே நாற்பது மாணவர்கள் படித்தால் முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண் என்று பட்டியலிடப்படுகிறதோ, அதன்படி இந்த நாட்டிலே உழைத்த தலைவர்களில் முதல் மதிப்பெண் பெற்ற தலைவராக தந்தை பெரியார் இருக்கிறார். தந்தை பெரியாருக்கு பின்னும் தந்தை பெரியாருக்கு பிறகும் பலர் இந்த மண்ணிலே உழைத்தார்கள். இந்த மதிப்பெண் பட்டியலிலே பலர் உழைத்து பலருக்கு அதற்கான இடம் இந்த மண்ணிலே இருக்கிறது. ஒருபோதும் பிறருடைய உழைப்பை பெரியார் சுரண்டவில்லை. ஈழத்திற்காக போராடிய திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணிலே இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்கிறார்கள். பல தகவலை மேடையிலே பேச முடியாது, பகிர முடியாது, மிக கவனமாக இருக்கிறார்கள். போராட்ட களத்திலே நின்றவர்கள், சிறை சென்றவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். நேரடியாக ஈழத்தில் இருந்த போராளியோடு தொடர்பிலே இருந்தவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். ஆனால் யாரும் அந்த போராளியுடைய பெயரை சொல்லி, இயக்கத்தின் பெயரை சொல்லி ஒரு ரூபாய் நிதி வாங்குவதற்கு இந்த மண்ணிலே தயாராக இல்லை. ஒருபோதும் நிதி வாங்க தயாராக இல்லாத தோழர்களும் இந்த மண்ணிலே வாழ்கிற இந்த நாட்டில் அந்த ஈழ மக்களுடைய பிணத்தின் மீது கட்சியை கட்டி எழுப்பி திறநிதி என்ற பெயரில் திரட்டு நிதியை திரட்டி இன்றைக்கு வசதியான வாழ்வை வாழ்கிற சீமான் மாதிரியான ஆட்கள் பெரியாரை இழுத்து பேசுவதை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற விஜய் மாதிரியான ஆட்கள் மிக அமைதியாக கடந்து போகிறார்கள். பெரியார் மீது இழிவான சேற்றி வாரி இருக்கிற போது களத்திலே நின்று போராடுகிற பெரியாரிய தோழர்கள், இன உணர்வு பெற்ற தமிழர்கள், முற்போக்காளர்கள் எங்கிருக்கிறார்கள்? அல்லது பெரியாரை தனிமைப்படுத்துவதாக சொல்லி அம்பேத்கரை, சிங்காரவேலரை, அயோத்திதாசரை எல்லாம் தன் பக்கமாக தன்மையப்படுத்தி அற்ப அரசியல் லாபத்திற்காக, அரசியல் வியாபாரத்திற்காக ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வாய்ப்பில்லை என்றாலும் வாக்கு வங்கியை திரட்டி அதிலே இருந்து தனக்கான வியாபாரத்தை பெருக்குவதற்காக, குறிப்பாக இன்றைக்கு தவெக கட்சி உதயமான பிறகு இன்றைக்கு நாம் தமிழருடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. எட்டிலிருந்து இன்றைக்கு ஒன்றில் வந்திருக்கிறது. இந்த நிலையிலிருந்து தன்னை மீண்டு கொண்டு வர எப்பொழுதும் ஊடக வெளிச்சத்தில் இருக்க பெரியாரை இழிவாக பேசியிருக்கிற இந்த நபர்களை கண்டித்து ஒரு அறிக்கை கூட தர முன்வரவில்லை தவெகவுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள். கவனமாக இருங்கள், இதெல்லாம் உங்களுக்கே இனிவரும் காலத்தில் ஆபத்தாக முடியும். நன்றி, வணக்கம்.